மண்டேன் வேர்ல்டு நமக்கு என்ன தேவைப்படுறதுன்னா நல்ல வாழ்க்கை, நல்ல பொருளாதாரம், நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல மனது, இதெல்லாமும் நமக்கு அன்னைக்கு அன்னைக்கு அந்த திதியில வரக்கூடிய எல்லா தோஷங்களும் போய் நமக்கு நன்மை கிடைக்கிறது.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, அந்த மகா நித்யான்னு சொல்லக்கூடிய அந்த அந்த பராசக்தி கூட இணையும் பொழுது நமக்கு மோட்சமும் கிடைக்கிறது.
ஓ!
எளிமையானது கூட. அதாவது நான் சொல்றது நீங்க இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் நான் பார்த்தோம் பாருங்க, மந்திரங்கள் இருக்கு, அந்த அந்த உருவங்கள், தியானங்கள்னா இருக்கு, ஒவ்வொரு சக்திக்கும் தியானங்கள் இருக்கு, இது எல்லாமே இருக்கு.
ம்.
இதெல்லாம் நீங்க சொல்லி செய்யறதுன்றது ஒரு பக்கம் பட்சம்.
ம்.
எளிமையான முறையில் அந்த அந்த நாமாக்கள், அந்த அந்த தேவதைகள் இருக்கான அந்த நான் அந்த தேவதைகளுடைய பெயர்களை மட்டும் கூறினாலே போதுமா.
ம், ம்.
அந்த பெயர்களை சொல்லி நீங்க இந்த இந்த நாமாக்கள், ஓம் காமேஸ்வரியே நமஹா, ஓம் பகமாலினியே நமஹா, ஓம் நித்யக்லின்னாய நமஹா, நாம மந்திரம் சொல்ல பாருங்க. ஓம் சொல்லி நமஹான்னு சொல்லிவிட்டால் அந்த சக்தி பிரதம அன்னைக்கு ஓம் காமேஸ்வரியே நமஹா, வளர்பிறை பிரதமையா இருக்கு, ஓம் காமேஸ்வரியே நமஹா.
ம்.
பௌர்ணமியா இருக்கு, ஓம் சித்ராயி நமஹா. திரும்பி வளர்பிற ஆரம்பிக்கிறது. அடுத்து தேய்பிறை, தேய்பிறையில சாரி தேய்பிறையில பிரதம அன்னைக்கு ஓம் சித்ராயி நமஹா, அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்ல வரணும்.
ஓகே.
முதல்ல உங்களுக்கு புரியறதுக்கு என்னடா ஒன் டு ஃபிஃப்டீன் சொல்றது, ஃபிஃப்டீன் டு ஒன்னு முதல்ல உங்களுக்கு இதுவா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு பழகி போயிடும். இன்னைக்கு அஷ்டமியா, அஷ்டமி அன்னைக்கு இந்த சக்தியை வழிபடு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஒவ்வொரு அம்பாள் என்னென்ன கையில என்ன ஆயுதங்கள் வச்சுட்டு இருப்பா எல்லாமே நம்ம இதெல்லாம் ரிஷிகள் ரிஷயா மந்திர திருஷ்டார்கான்னு ஏற்கனவே பார்த்துருக்கோங்க ஐயா.
ம்ஹ்ஹ்ம். ம். ம். ம்.
அவர்கள் வந்து இந்த திதியை இப்படி பார்த்து இந்த சக்தி இப்படி இருக்கு, அந்த சக்தியினுடைய உருவம் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
பரசுராம சூத்திர கல்பம்னு அந்த பரசுராமர் அவர் வந்து கொடுத்திருக்கார். அது மாதிரி வரிவசியா ரகசியம் நிறைய புத்தகம்.
ம். ம்.
முக்கியமா இப்ப நான் அந்த புத்தகம் வச்சிருந்து ஒரு பெரிய மகான், ஒரு எத்தி, அவர் சித்தி ஆயிட்டார்.
ம்.
அவர் வந்து ஞானேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு காசியில போய் சித்தியானார்.
ம். ஓ!
அவர் வந்து இந்த ஸ்ரீவித்யா இந்த புத்தகம் வந்து ஒரு மூன்று புத்தகங்கள் மிகச்சிறப்பாக தொகுத்திருக்கிறார்கள்.
ஓ!
அந்த புத்தகத்துல தான் இன்னும் டீட்டெயில்டா பல புத்தகங்களையும் தொகுத்து அவர் கொடுத்திருக்கிறார், ஒரு மகான் அவர்.
ஓகே, ஓகே.
அது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிந்து கொண்டு இதை அனைவரும் செய்யலாம்.
புரியுது, புரியுது.
அதாவது தீட்சை பெற்றுக்கொண்டவர்கள் செய்யலாம்.
ம், ம், ம்.
அனைவரும் செய்யலாம்னு என்ன அர்த்தம்னா, வெறும்னே தித்திய அன்னைக்கு அன்னைக்கு சக்திகளை நாம மந்திரம் ஓம் காமேஸ்வரியே நமஹா, ஓம் பகமாலினியே நமஹா, ஓம் நித்யக்லின்னாய நமஹான்னு எல்லாரும் சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம்.
ம்.
பட்டு பூஜையாக செய்பவர்கள் என்ன பண்ணணும், அன்னைக்கு அந்த தீட்சையை பெற்றுக்கொண்டு, இந்த சாக்த தீட்சையானது பெற்றுக்கொண்டு அவர்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது.
ம். ம்.
தித்தி நித்யா பூஜை ரொம்ப சிறப்பானது.